இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில். மூன்று முக லிங்க திருமேனியாக சிவன், சிசுவை குண்டலமாக காதில் அணிந்த காளி, நூற்றி எட்டு சிவாலயங்களில் உள்ள விநாயகரை வழிபட்ட பலனை அருளும் வலம்புரி விநாயகர், அசுரனை அழித்த வரதராஜ பெருமாள் எங்கே இருக்காங்க தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருவக்கரை சந்திரமௌலீஸ்வரர் மற்றும் வக்ரகாளியம்மன் ஆலயத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். நாங்கள் மார்னிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கே கிளம்பிட்டோம். பாண்டியிலேருந்து போகிறப்ப எங்களுக்கு மார்னிங்கிறதுனால டிராஃபிக்கும் ரொம்ப இல்லை. அந்த ரோடு வந்து ரெண்டு சைடுமே வயல்வெளியோட ரொம்ப அழகாக இருந்தது. திருவக்கரை வக்ரகாளியம்மன் கோவில் வராக நதி அப்படின்னு சொல்கிற ஆத்தோட கரையில் தான் அமைஞ்சிருக்கு. போகிற வழி ரெண்டு பக்கமே வயல்வெளிகள்லாம் ரொம்ப அழகாகவே இருந்தது. நாங்கள் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கே கோவிலை ரீச் ஆகிட்டோம். தூரத்துலேருந்து பார்க்கும்போதே கோவிலோட கோபுரம் பாருங்கள், அழகாக தெரியுது. இந்த கோவில் பேர் சந்திரமௌலீஸ்வரர் உடனுறை வடிவாம்பிகை அம்மன். போகிறப்பவே இடது பக்கம் வக்ரகாளியம்மனோட சன்னதியும் இங்கே தனியாகவே இருக்கும் கோவிலுக்குள்ளே. சந்திரமௌலீஸ்வரர் அப்படின்னா சந்திரனை முடியில் சூடியிருக்கிறவங்க அப்படின்றது பொருள். இப்போ இந்த கோவிலோட தல வரலாறு என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். குண்டலினி முனிவர் அப்படின்றவரோட ஜீவ சமாதி இந்த கோவிலோட பிரகாரத்தில் இருக்குது. அவரோட வம்சத்தில் வந்த வக்ராசுரன் அப்படின்ற அரக்கன். வக்ராசுரன் சிவனை தன்னோட கண்டத்தில் வச்சு பூஜை செஞ்சு தன்னோட தவ வலிமையால் சாகாத வரம் பெற்றான். சிவபெருமான்கிட்ட வரத்தெல்லாம் வாங்கிட்டு தேவர்களை ரொம்பவும் கொடுமைப்படுத்தினான். உடனே தேவர்கள்லாம் சிவபெருமான்கிட்ட போயிட்டு வழிபடுறாங்க. இந்த மாதிரி அந்த அசுரன் வந்து எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறான், நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும் அவங்கிட்டேருந்து அப்படின்னு. சிவபெருமான் நான் தான் அவனுக்கு வரம் கொடுத்தேன், என்னால் அவனை கொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பெருமானை அனுப்புகிறார் வக்ராசுரனை வதம் செய்கிறதுக்கு. வரதராஜ பெருமாளும் தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால் வக்ராசுரனை வதம் பண்ணிடுறார். அவரோட சன்னதி மேற்கு நோக்கி இருக்கு பின்னாடி. திருமாலிங்க வக்ராசுரனை வதம் பண்ணதுனால தாயார் இல்லாமல் வரதராஜ பெருமாளாக தனியாக நமக்கு காட்சியளிக்கிறார். வக்ராசுரனுக்கு துன்முகி அப்படின்ற ஒரு தங்கை. அண்ணனை போலவே அந்த துன்முகியும் தேவர்கள் எல்லாரையும் துன்பப்படுத்திட்டு ரொம்ப கொடுமையான ஆட்சி நடத்திட்டு வந்திருக்கா. அப்போது அந்த அரக்கிய வதம் பண்ணுறதுக்கு சிவபெருமான் பார்வதி தேவியை அனுப்புகிறார். பார்வதி தேவியும் துன்முகியை வதம் செய்கிறதுக்காக வராங்க. அப்போ பார்த்தா அந்த துன்முகி வந்து கர்ப்பிணியாக இருந்திருக்கிறா.
நம்முடைய சாஸ்திரங்கள் படி கர்ப்பிணியையோ சிசுவையோ கொலை பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு தத்துவம் இருக்குது. பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்க, துன்முகி வயிற்றை கிழிச்சு அந்த வயிற்றுல இருக்கிற சிசுவை தன்னுடைய வலது காதில் குண்டலமாக அணிஞ்சுக்கிறாங்க. அதன் பிறகு துன்முகிய வதம் செஞ்சு ரொம்ப ஆக்ரோஷமாக ரொம்ப உக்கிரமாக வக்ரகாளியாக அங்கே தங்கிட்டாங்க. அன்னையோட கோபத்தை அடக்க ஆதிசங்கரர் ஸ்ரீசக்கரம் அப்படின்ற எந்திரத்தை அம்பாலோட இடது பாதத்துக்கு கீழே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. வக்ரகாளியம்மன் சன்னதியிலிருந்து மூலவரான சந்திரமௌலீஸ்வரர் சன்னதிக்கு போகிற வழியில் ஒரு பெரிய நந்தியம்பெருமாள் இருக்கார். இந்த நந்தி கருவறைக்கும் கொடிமரத்துக்கும் நேராக இல்லாமல் வலப்புறமாக சற்று விலகிய நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மூலவர் சந்திரமௌலீஸ்வரர் சந்திரனை முடியல சூடியிருக்கிறதுனால சந்திரசேகரர் அப்படின்னு சொல்கிறாங்க. மூலவர் மூன்று முகத்துடன் மிக அழகாக காட்சி தருகிறார். அடுத்ததாக அம்பாள் சன்னதி, வடிவுடை அம்மன் அமிர்தேஸ்வரி அப்படின்னும் மிக அழகாக இருக்காங்க அம்மன். உள்ளெல்லாம் ஃபோட்டோ அலௌட் கிடையாது, அதனால் எடுக்க முடியலை. கருவறையை சுற்றி வரும்போது குரு இருக்காங்க. இந்த மூலஸ்தானத்திலே வடது பக்கத்தில் நடராஜர் இருக்காங்க. சுற்றி வரும்போது நால்வர் சந்நிதி இருக்குது. தட்சிணாமூர்த்தி, விநாயகர், வள்ளி தெய்வானையுடையான சுப்பிரமணியர், விஷ்ணு, துர்க்கை எல்லாருமே இருக்காங்க. குண்டலினி சித்தர் அவரோட ஜீவ சமாதியும் அங்கே இருக்குது. கருவறையை சுற்றி வரும்போது இந்த சிலைகள் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா முருகருக்கு பின்னாடி அழகாக பாம்பன் சுவாமிகள் அருளிய அந்த குமாரஸ்தவம் இருக்குது. தட்சிணாமூர்த்தி அங்கே பக்கத்தில் வந்து எத்தனை விளக்கேற்றணும், விளக்கேற்றினா என்னென்ன பலன்கள் அப்படின்ற போர்டு வச்சுருக்காங்க. கருவறையை சுற்றிட்டு வெளியில் வந்து வடிவாம்பிகை அம்மனையும் வணங்கிட்டு நம்ம பிரகாரம் சுற்றணும். பிரகாரத்தில் முதலாம் பராந்தக சோழன் அவரோட மகன் வந்து கண்டராதித்ய சோழன், அவங்களோட மனைவி வந்து செம்பியன் மாதேவி, அவங்க அமைத்து வழிபட்ட சிவலிங்கம் அந்த பிரகாரத்தை சுற்றி வரும்போது இருக்குது. நம்ம அந்த சிவனை வழங்கிட்டு பிரகாரத்தை சுற்றி வரும்போது மேற்கு திசையை பார்த்து வக்ராசுரனை வதம் செஞ்ச வரதராஜ பெருமாளோட சன்னதி இருக்குது. அவருக்கு எதிர்த்த மாதிரியே சின்னதாக ஆஞ்சநேயர் இருக்காங்க. அதை முடிச்சுட்டு வரும்போது நவகிரகம் இருக்குது. நவகிரகத்தில் சனி பகவான் வக்கர சனியாக அங்கே காட்சி தராரு. அதனால சனி தோஷம் உள்ளவங்கள்லாம் அங்கே தீபம் ஏற்றி வழிபடுறாங்க. திருமணம் ஆகாதவங்க அங்கே அந்த மாங்கல்ய கயிறு கட்டியும் குழந்தை வேண்டி தொட்டில் கட்டியிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் சகஸ்ரலிங்கம் இருக்குது. அதனையும் வழிபாடு பண்ணிட்டு நம்ம வரலாம்.
நம்ம நவகிரகங்களையும் வழிபட்டுட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னாக்கா தீபலக்ஷ்மி சன்னதி இருக்குது. அங்கே நிறைய நாகர் சிலைகள் இருக்குது. வேண்டுதல் நிறைவேறின பிறகு அங்கே நாகர்கள் வாங்கி வைக்கிறாங்க. அங்கே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு விளக்கேற்றி வழிபாடு நடத்தினா தன்னுடைய தோஷங்கள்லாம் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவக்கரை வக்ரதோஷ நிவர்த்தி ஸ்தலமாக இருக்கிறதுனால இப்போ உதாரணமாக அங்கே வக்ர காளியம்மன், வக்ரலிங்கம் இருக்குது. அதுக்கப்புறம் வக்ர சனி இருக்கிறதுனால திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பேர் இல்லாதவர்கள்லாம் இங்கே வந்து பூஜை செய்யணும். மூணு பௌர்ணமி தொடர்ந்து இங்கே வந்து வேண்டுனீங்கன்னா உங்களோட கோரிக்கைகள்லாம் நிறைவேறும் அப்படின்றது எல்லாருமே சொல்கிறாங்க. பௌர்ணமி அன்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு தீப ஜோதி ஏற்றுறாங்க. அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கும் பகல் பன்னெண்டு மணிக்கு தீப ஜோதி ஏற்றுறாங்க. இந்த தரிசனத்தை மூணு மாதம் தொடர்ந்து வந்து பார்த்து நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாமும் மனதார வந்து திருவக்கரை காளியம்மனையும் சந்திர மௌலீஸ்வரரையும் வழிபட்டு நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு வேண்டுவோம். திண்டிவனம், விழுப்புரம், பாண்டிச்சேரி இந்த மூணு டவுன்லேருந்துமே கிட்டத்தட்ட டுவெண்ட்டி செவன் கிலோமீட்டர்ஸில் தான் இந்த கோவில் இருக்குது. எல்லாரும் வந்து அம்மனுடைய அருளும் சிவனுடைய அருளையும் பெற்று சிறப்பாக வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.